சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் Thiruvarul Vijayalakshmi நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க இன்று நாம் சிந்திக்க இருக்கும் நாயன்மார் முனை அடுவார். தற்பொழுதுதான் நாம் வாயிலார் நாயனார் புராணத்தை நிறைவு செய்தோம். அதற்கு அடுத்து நாம் பார்க்க வேண்டியது முனையடுவார் நாயன்மார். முதலிலே திருத்தொண்டு தொகை வாயிலாக அவரை நாம் பார்க்க வேண்டும். இந்த திருத்தொண்டு தொகை சுந்தரர் அருளிய அற்புதமான தேவார பதிகமாகும். இது சைவ அடியார்களின் பெருமையை போற்றி பாடும் நூல். தில்லைவாழ் அந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று இறைவனே அடியெடுத்து கொடுக்க ஒவ்வொரு நாயனாருக்கும் தனித்தனியே அடியேன் என்று சொல்லி பாடி அருளியது இத்திருப்பதிகம். இந்த திருப்பதிகத்துல தொகையடியார் ஒன்பதின் மரும் தனியடியார் அறுபான் மும்மையர் என்பதும் அனைவரும் அறிந்தவையே. திருத்தொண்டு தொகையில மொத்தம் பதினோரு சருக்கங்கள் உள்ளன. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற முனையடுவார் நாயன்மார் ஒன்பதாவது சருக்கமான கறைக்கண்டன் சருக்கத்திலே இடம்பெற்றிருப்பார். இவர் ஐந்தாவது நாயன்மாராக குறிப்பிடப்பட்டிருக்கிறார் அந்த சருக்கத்துல. அந்த அந்த அடிகளை முதலிலே நாம் பார்ப்போம். அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கு அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆலே என்று அற்புதமாக நம்முடைய சுந்தரர் பெருமான் திருத்தொண்டர் தொகையில நம்ம முனையடுவாரை குறிப்பிட்டிருக்கிறாரு. இப்போ அறை என்ற சொல்லுக்கு என்ன பொருள்னாங்க? அறுத்தல். அறை கொண்ட வேல் நம்பி, வேலுங்கிறது அங்க ஆயுதத்தை குறிப்பிடப்படுகிறது. அது பொது வேல் வந்து வேலினுடைய தொழில் அறுத்தல் அல்ல, பொதுவாக ஒரு ஆயுதத்தை குறிப்பிட வேண்டும். அந்த காரணத்தினால அங்க நம்ம சுந்தரர் பெருமான் அந்த ஆயுதமாக வேலை குறிப்பிட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட நம்பி அப்படிங்கிறது என்னன்னா, ஆணில் சிறந்தோனை குறிக்க நம்பி என்ற சொல்லை அங்கே பயன்படுத்தி இருக்கின்றார். இவர் எப்படிப்பட்டவர்? போரில் பகைவர்களுக்கு தோற்றுவர்கள் மீண்டும் தம்மிடம் வந்து பெரு நிதியம் அளித்து தமது துணையினை நாடினால் அதனை நடு நிலையில் நின்று ஆய்ந்து யமனும் அஞ்சும்படி போர் முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றியினை அடைந்து அதற்கு கூலியாகிய பொன்னை பெற்று அதனை கொண்டு சிவன் அடியார்களுக்கு திரு அமுது அளிப்பவர்தான் இந்த முனையடுவார். முனைனா போர் முனைங்க, அடுவார் அடுதல்னா போரிடுதல். அந்த போர் முனையில அந்த யார் கேட்கிறாரோ உதவி, அவர் சார்பாக நின்று போரிட்டு அந்த பெரும் அந்த போரினால் பெரும் செல்வத்தினை கொண்டு சிவனடியார்களுக்கு திருவமுது அளிப்பதுதான் இந்த நாயன்மாரனுடைய பணி. அத்தகைய செம்மை பணியை செய்யக்கூடிய அந்த முனையடுவார்க்கும் யான் அடியேன் என்று சுந்தரர் பெருமான் குறிப்பிடுகின்றார். இந்த அளவில் நம்ம முனையடுவார் நாயன்மாரை பற்றி சிந்தித்தது மிகச் சிறப்பு. இந்த இதற்கு எனக்கு இந்த கருத்தினை விளக்கிய உதவிய எம்முடைய பெரும்புலவர் ராசமாணிக்கம் ஐயா அவர்களுக்கு இந்த தருணத்தில் அடியேன் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.